Jana Nayagan படத்தோட அப்டேட் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. முக்கியமான நடிகை ஒருத்தங்களுமே jana nayagan படத்துல இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. யார் அந்த நடிகை அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். Thalapathy Vijay அவர்களோட கடைசி படம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய jana nayagan திரைப்படத்தை ஹெச் வினோத் அவர்கள் இயக்கிக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல தான் இந்த படத்தோட டைட்டில் அறிவிச்சு 2 போஸ்டர்களையும் வெளியிட்டு இருக்காங்க. இந்த படம் அரசியல் சார்ந்த படம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் லுக்லயே சொல்லிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் ரெண்டாவது போஸ்டர்லயே Thalapathy Vijay அவர்கள் சாட்டையை கையில வச்சுட்டு ஒரு போஸ்ட் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு போஸ்டரை மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ஒப்பிட்டுமே சோசியல் மீடியாவில Thalapathy ரசிகர்கள் பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் jana nayagan திரைப்படத்துல மேலும் இன்னொரு நடிகை இணைஞ்சிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா shruti Haasan இந்த படத்துல இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. shruti Haasanும் Thalapathy Vijay அவர்களும் புலி படத்துல ஒன்னா நடிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு இந்த படத்துல தான் ஒன்னா நடிக்க போறாங்க. ஆல்ரெடி பூஜா ஹெக்டே jana nayagan திரைப்படத்துல கதாநாயகியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் shruti Haasan இணைஞ்சிருக்காங்க. இப்ப jana nayagan திரைப்படத்தோட ஷூட்டிங் ஆனது பைனூர்ல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சண்டை காட்சியானது விறுவிறுப்பா படமாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. 2025 தீபாவளியை முன்னிட்டு இந்த திரைப்படமானது வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த படம் பயங்கர மாசா வரணும் அப்படிங்கிறதுனால பார்த்து பார்த்து ஒவ்வொரு சீனையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் jana nayagan படத்தோட ரிலீஸ் ஆனது தள்ளி போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா 2026 பொங்கலை முன்னிட்டு jana nayagan திரைப்படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. jana nayagan திரைப்படத்துல shruti Haasan இணைஞ்சிருக்காங்க, இதை பத்தின உங்களோட கருத்துக்களை.
ஆளுக்குள்ளே விட்டான்.